ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் ஃப்ரை, கோவக்காய் வித் egg fry எப்படி பண்ணுறதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கோவக்காய் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது வந்து கால் கிலோ. கால் கிலோ வந்து எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா. உங்கள் ஊரில் கால் கிலோ எவ்வளோன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நல்லா நான் வந்து மூணு தடவைக்கு மேலே கழுவி வாஷ் பண்ணி எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இதுதான் கரெக்டான சைஸ்ன்னு நினைக்கிறேன். நான் எப்பயுமே கோவக்காய் வந்து இப்படி தான் கட் பண்ணுவேன். பார்க்கறதுக்கே நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக குட்டி குட்டியாக அழகாக இருக்குல்ல. நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ஒரு ஒரு பீஸாக தனித்தனியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் தக்காளியை மோஸ்ட்லி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, பட் நான் தக்காளி யூஸ் பண்ணுவேன். அதனால் ஆஃப் தக்காளி மட்டும் நான் போட்டிருக்கேன். அப்புறமா பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நான் சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து கடாய் வந்து நம்ம கேஸில் வந்து வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் கடாய் வந்து நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். தண்ணிலாம் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கால் ஸ்பூன் வந்து நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் வந்து சோம்பு லைட்டாக சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் சேர்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இடித்து வச்சுருக்க மூணு பல் பூண்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நம்ம வந்து இதை வதக்கி விடலாம். நல்லா வதக்கணும். கொஞ்சம் அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவும் இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறதில்ல. மஞ்சத்தூள், சில்லி பவுட்ரு இது ரெண்டு மட்டும்தான் நம்ம வந்து சேர்க்குறோம். சேர்த்து கொஞ்சம் நேரமாக வந்து வதக்கி விட்டுக்கிட்டு இந்த டைமில் என்ன பண்ணுறோன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். கோவக்காயை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரமாக வந்து எண்ணெயிலே வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஆட் பண்ணுறவங்க ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லை நம்ம வந்து எண்ணெயிலே வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எண்ணெயிலே நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் என்ன பண்ணுறேன்னா பாதி கிளாஸ் தண்ணி நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி அதிகமாக நான் சேர்த்துக்கல, லைட்டாக தான் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் விருப்பம், தண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை தண்ணி வந்து லைட்டாக சேர்த்துக்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து தண்ணி வந்து லைட்டாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் நான் வந்து தண்ணி லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். தண்ணி நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் ரெண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். நம்ம வந்து கோவக்காய் ப்ரான் போட்டு செஞ்சாலுமே வந்து ந ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஆல்ரெடி கோவக்காய் வித் ப்ரான் பொரியல் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க மறக்காமல் அந்த வீடியோவை போய் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் வித் egg poriyal இது மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்லன்னு தான் நான் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும். நீங்களும் மறக்காமல் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி உங்களுக்கு வந்து மோர் இன்ட்ரெஸ்டிங் குக்கிங் வீடியோ வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கோவக்காய் ஃப்ரை ரெடி. பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு கோவக்காய் எக் ஃப்ரை வந்து வேறு லெவலாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா.